இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் நாலாவது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாரு. அவர் என்னை பசும் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறாரு அப்படின்னு தாவீது சொல்கிறான். இந்த வரிகள் நமக்கு மிகவும் பிடித்தமானவைகளாக இருக்குது. ஆனால் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் என்று வாசிக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான உணர்வு வருது. ஆனால் சங்கீதக்காரன் இதை தொடர்ந்து சொல்கிறான். தேவன் நம்ம பசும் புல்வெளிகளில் நடத்தினாலும் மரண இருள் பள்ளத்தாக்கின் வழியாகவும் நம்ம கடந்து செல்ல வேண்டிய சூழல்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. தாவீது இதைத்தான் இங்கே அப்படி சொல்கிறான். கதவு அடைக்கப்படுது, திடீர் இழப்பு உண்டாகுது, விரும்பத்தகாத செயல்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. உங்களால் அதை புரிஞ்சு கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் தேவன் இவற்றை உங்கள் நன்மைக்கு ஏதுவாக முடிய செய்வார் அப்படிங்கிறத நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்க. ஆகையால் உங்கள் பள்ளத்தாக்குகளை எதிர்த்து நீங்கள் யுத்தம் செய்யாதீங்க. ஊக்கமூட்டப்பட்டவர்களாக வாழ்க்கையை தொடருங்க. கடினமான நேரங்களை நீங்கள் எதிர்கொள்ளும்போது ஒன்றை மட்டும் உங்களுக்குள்ள ஞாபகம் வச்சுக்கோங்க. இழப்பும் தோல்வியும் விரும்பத்தகாத திருப்பு முனைகளும் மட்டுமே அங்கே இருக்குதுன்னா தேவன் உங்களை இந்த சூழலுக்குள்ளே நிச்சயமாக நுழைய விட்டுருக்க மாட்டார். ஆனால் அந்த பள்ளத்தாக்குக்கென்று ஒரு நோக்கம் இருக்குது. தடை செய்வதற்கு அல்ல, உங்களுக்கு உதவி செய்யும்படி அது நியமிக்கப்பட்டிருக்கிறது. பின்வாங்க செய்யும்படி அல்ல, உங்களை முன்னோக்கி செலுத்தும்படி தேவன் அதை நியமித்திருக்கிறாரு. பலவீனப்படுத்தும்படி அல்ல, உங்களை வலிமையாக்கும்படி இது அங்கே காணப்படுது. புதிய கதவுகள் திறக்கும் அப்படின்னு, புதிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு, புதிய நட்புகள் தோன்றும் அப்படின்னு எதிர்பார்க்க ஆரம்பிங்க. இந்த பள்ளத்தாக்கில் ஆசீர்வாதத்தை எதிர்பாருங்க. ஜெபிப்போமா? உங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்க இந்த பிள்ளைகளின் இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் உங்களுக்கு தெரியும்ப்பா.
மூடப்பட்ட கதவுகளை நீங்கள் அறிவிங்கப்பா. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடை கற்களையும் நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்களுக்கு சதி திட்டம் தீட்டி அவங்கள இன்னும் அகல பாதாள குழியில் தள்ளுன அத்தனை ஜனங்களையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கண்ணீர், கவலைகள், கஷ்டங்கள் அப்பா, இப்போ அவங்க என்ன நிலமையில இருக்காங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும்ப்பா. ஆனாலும் இந்த பிள்ளைங்க உங்களை நம்பி வந்திருக்கிறாங்கப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாகி போகக்கூடாதுப்பா. இந்த ஜெபத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் அவங்க பட்ட கஷ்டம் எல்லாம் நீங்கி சுகமாய் தங்கணும்ப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. அமேன். மரண இருளின் பள்ளத்தாக்குகள், கரடு முரடான எதிர்ப்புகள் வழியாக நாங்கள் நடந்தாலும் நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்கப்பா. எனவே நாங்கள் கவலைப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களுடைய நல்ல மேய்ப்பராக இருக்கிறீங்கப்பா. இந்த பள்ளத்தாக்கு எங்கள் நன்மைக்கு ஏதுவாக முடியும்படி நீங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்குள் இளைப்பாறுகிறோம் அப்பா. அமேன். இன்று நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த தீர்மானத்தை எடுங்க. அமேன். நீங்கள் கடந்து போயிட்டுருக்கிற பாதை மரண இருளின் பள்ளத்தாக்கா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், தேவரீர் என் கூட இருக்கிறீங்கங்கிற உறுதியான தீர்மானத்தை எடுங்க. சுற்றி இருக்கிற சூழல் நல்லபடியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது நீங்கள் தேவனை நினைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அப்போது என் தேவன் நல்லவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது, எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் நடந்துட்டுருக்கிற சூழல் அப்படியே உங்களுக்கு எதிராக ஆப்போசிட்டாக இருக்குது. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்துட்டு இருக்கும்போது என் தேவன் என் கூட இருக்கிறாரு, அவர் நல்லவர்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுதான் தேவனுக்கு மிக மிக பிடித்தமான காரியம். ஏன்னா இந்த பிள்ளை இப்போவும் என்னை நம்புது, இப்போவும் என்னை விசுவாசிக்குதுங்கிறப்ப உங்களுடைய விசுவாசம் அடுத்த லெவலுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிட சொல்லும்போது ஒரு விசுவாசத்தோடு போய் பலியிட்டான் பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய விசுவாசம் தேவனால் அங்கீகரிக்கப்படும். அவர் ஓடி வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வார். அவர் கூட இருக்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்துவார். சாத்ரத், மேஷாக், ஆபேத்நேகோ கூட தேவன் இருந்தாருங்கிறத அவங்க மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போது வெளிப்படுத்தினார். அவங்க கூட சேர்ந்து அவரும் உலாவினார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் உங்கள் கூட தேவன் இருக்கிறாரு. அன்றைக்கு அவங்க கூட தேவன் இருக்கும்போது மரண இருளின் பள்ளத்தாக்கில் அவங்க நடந்த போதும் அவங்களுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் வெளியில் வந்தாங்க. அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுச்சு. அவங்கள எல்லாரும் கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு நீங்கள் நடக்கிற பாதை பயங்கர கடினமாக இருக்கலாம். கல்லும் முள்ளும் நிறைஞ்ச பாதையாக இருக்கலாம், கரடு முரடாக இருக்கலாம், உடம்பெல்லாம் வேதனையோடு மனசெல்லாம் வலியோடு நீங்கள் இருக்கலாம். கண்ணீரை சிந்தி சிந்தி உங்கள் கண்ணீரே வற்றி போகி போய் இருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பார்த்து பரிதாபப்படலாம். இப்படியான சூழ்நிலையிலையும் நீங்கள் சொல்ல வேண்டியது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் தேவன் என் கூட இருக்கிறாரு, அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், அவர் நல்லவர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அமேன், தேவன் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. யோபு அத்தனை பிரச்சனைகள் மத்தியிலையும் அதை தான் அறிக்கை செய்தான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்னு சொன்ன யோபு முன்னாடி இருந்த வாழ்க்கையை காட்டிலும் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தாரு. இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலை நிரந்தரம் கிடையாது. நீங்கள் அழுறீங்க, செய்வின போராட்டத்தில் நான் சிக்கி தவிச்சிட்ருக்கிறேன், என்னால் படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியலை, மரண தருவாயில் இருக்கிறேன்னு நீங்கள் புலம்புறீங்க. ஆனால் தேவன் உங்களை அப்படியே விட்டுற மாட்டார். ஹல்லேலூயா. அவர் உங்களை திரும்ப அந்த வியாதி படுக்கையை மாற்றி போட்டு அவருடைய தழும்புகளால் உங்களை குணமாக்கி உங்களை எழுந்து ஓட வைக்க போகிறாரு. இது வரைக்கும் இருந்த உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனையும் நீங்கி நீங்கள் சுகமாய் தங்க போகிறீங்க. தேவன் உங்கள் கூட இருக்கிறாருங்கிறத எல்லாரும் அறிந்து கொள்ள போகிறாங்க. நீங்கள் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீங்க. உங்களுடைய உயர்வுக்கு தேவன் இந்த மரண பள்ளத்தாக்க பயன்படுத்துகிறாரு. கரடு முரடான பாதைகளை பயன்படுத்துகிறாரு. இந்த தடைகளை பயன்படுத்துகிறாரு. இதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரைட்டான, ரொம்ப வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை. நீங்கள் அதை அனுபவிக்க போகிறீங்க. நன்றியப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அமேன். அப்பா, அந்த பிள்ளைகளின் வேதனையை நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. அமேன். இப்பொழுது கூட ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஃபோன் பண்ணி ஜெபிக்க சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேதனைகளும் அப்பா படு படு மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல் செய்யுங்க ஏசப்பா. அமேன். அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து அப்பா நீங்கள் வெளியில் எடுத்துட்டு வாங்க ஏசப்பா. பிரச்சனைகளை மாற்றி போடுங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்போ அவங்க அருகில் நீங்கள் இருக்கீங்கிறத உணரணும் ஏசப்பா. அவங்களோடு நீங்கள் உலாவுறீங்கிறத உணரணும் ஏசப்பா. உங்களுடைய கரம் அந்த பிள்ளைகளின் கரங்களை பற்றி இருக்கிறதுங்கிறத அந்த பிள்ளைகளை இப்பொழுது உணரணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் கூடயும் நீங்கள் இருக்கிறீங்க ஏசப்பா. ஒரு பிள்ளை கூட இப்பொழுது தனியாக இல்லை. என் கூட ஜெபிச்சிட்ருக்கிற இந்த ஒரு பிள்ளை கூட தனியாக இல்லைப்பா. அமேன். நீங்களும் அந்த பிள்ளைங்க கூட சேர்ந்து அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி இந்த பிள்ளைகளை அப்பா அந்த பிரச்சனையிலேருந்து தப்பு விற்கிறீங்க ஏசப்பா. அமேன். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அமேன். எல்லா பிள்ளைகளின் கரங்களையும் நீங்கள் பிடிச்சி எக்ஸாம் எழுத வைங்க ஏசப்பா. நல்ல மார்க் அப்பா அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்ப்பா. படிக்கிறதுக்கு நல்ல பலனை கொடுங்க ஏசப்பா. அனைத்தையும் ஞாபகம் வைக்கிறதுக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. கேள்விகளை புரிந்து கொண்டு கரெக்டான ஆன்சர் எழுதுறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு சாலமோனுக்கு ஒத்த ஞானத்தை கொடுங்கப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. இன்றைக்கு கண்ணீரோடு என்கிட்ட ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சந்தோஷத்தோடு சாட்சி சொல்லணும் ஏசப்பா. உங்களுடைய நாம மகிமைப்படும்படிக்கு அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கு நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்கிறீங்க ஏசப்பா. ஆவியில் நான் அதை உணர்றேன் ஏசப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு அற்புதத்தை நீங்கள் செய்கிறீங்கப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. தடைகள் உடைக்கப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. வியாதி படுக்கைகள் மாற்றப்படுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மூடப்பட்ட கதவுகள் திறக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பிள்ளைகளை நல்ல வாழ்க்கை கொடுத்து, வேலை கொடுத்து, திருமணத்துக்கு அப்பா நீங்கள் தயார்படுத்துகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சகல காரியங்களையும் இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்து முடிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்றிரவு இந்த பிள்ளைகள் சுகமாய் தூங்கணும்ப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.